அனைவருக்கும் வணக்கம். நாம் கலியுகத்தின் மகா அவதாரமாகிய வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஹைதராபாத் நவாப் என்கிற மன்னன் வீரபிரம்மேந்திரருடைய ஆற்றலை பரிசோதிக்க எண்ணி விளக்குகளிலே தண்ணீரை ஊற்றி தீபம் ஏற்றும்படி சொன்னதையும், அதை கண்டுகொண்டு விட்ட வீரபிரம்மேந்திரர் நவாபையே அந்த விளக்கை ஏற்றும்படி சொன்னதையும், அது கண்டு பயந்து போன நவாப் தன்னுடைய குற்றத்திற்கு மாட்டிக்கொண்டு விடுவோமோ என்கிற அச்சத்தோடு தயக்கம் காட்டியதையும், அதன் பிறகு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தண்ணீர் ஊற்றி வைக்கப்பட்ட அந்த அகல்களிலே எல்லாம் திரியை போட்டு தீபத்தை ஏற்றி ஆச்சரியப்படுத்தியதை பற்றியும் பார்த்திருந்தோம். அதன் பிறகு நவாப் தன்னுடைய குற்றங்களுக்காக சுவாமிகளிடத்திலே மன்னிப்பு கோரினதையும், சுவாமிகள் அவருக்கு காலஞானம் என்கிற தான் எழுதிய இந்த கலியுகத்தில் நடக்கப் போகிற விஷயங்களை பற்றியதான குறிப்புகளை சொல்லியதாகவும் கடந்த பதிவிலே பார்த்து முடித்திருந்தோம். இந்த பதிவிலே காலஞானத்திலே ஹைதராபாத் நவாபிற்கு வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சொல்லிய அந்த காலஞான தத்துவத்தின் விளக்கத்தை பார்க்கலாம். இந்த உலகத்திலே நியாயங்கள் செயலற்று போகும், அநியாயங்கள் தலை தூக்கி நிற்கும், உண்மைகள் பொய்யாகி போகும், பொய்கள் உண்மையாகி போகும், நல்லவைகளுக்கு பெருமை இல்லாமல் போகும். இந்த உலகிலே தீமைகளுக்கே முதலிடம் அளிக்கப்படும். மக்களும் பெருவாரியாக அந்த கெட்ட வழியின் மீதே மனத்தை செலுத்தி பயணிப்பார்கள். வேதாந்தம் என்பது எந்தவிதமான பயனுமில்லாத ஒன்றாக மாறிப்போகும். வேதம் ஓதக்கூடியவர்களும் கூட சுயநலம் கருதி வேதத் தொழிலை வியாபாரமாக மாற்றுவார்கள். மகன் தந்தையையும் தந்தை மகனையும் மோசம் செய்யக்கூடிய காலம் வரும். எதற்கும் உதவாத விடயங்களை எல்லாம் மனிதர்கள் பெரிதாக போற்றி பாராட்டி கொண்டிருப்பார்கள். பருவமழைகள் பொய்த்து போகும். பெய்ய வேண்டிய காலத்திலே மழை பொழியாது போய் பருவம் தவறி மழை பொய்கிற காரணத்தால் விவசாயம் என்பது மிகவும் பாதிப்புக்காளாகும். சைவ சமயத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சைவத்தை விட்டு அசைவம் உண்ணக்கூடியவர்களாக மாறிப்போவார்கள். அரசர்களுடைய ஆளுகைக்கு மாறாக மக்களுடைய தலைவர்கள் நாட்டை ஆளக்கூடிய காலம் வரும். அராஜக வழியை பின்பற்றக்கூடியவர்கள் ஏராளமாக பெருத்து போவார்கள்.
ஆலயங்களிலே பிராமணர்களுக்கு பதிலாக இதுவரையிலும் தாழ்ந்த குலத்தவர்கள் என்று சொல்லப்பட்ட சூத்திரர்கள் அர்ச்சகர்களாக மாறிப்போவார்கள். குதிரை மாடுகள் வழியாக நடந்து வந்த வாகன பயணங்களுக்கு மாறாக இயந்திர வாகனங்களும் வேகமான போக்குவரத்துக்களும் ஏற்படும். நாட்டிலே பஞ்சம் தலைவிரித்தாடும். ஒருவர் பொருளை மற்றவர் அபகரித்துச் செல்வார். பொறுமையான குணம் என்பது முற்றிலுமாக அழிந்து போய் கோபக்குணங்கள் அதிகமாகும். தெய்வ வழிபாடுகள் செய்பவர்களுக்கு தரித்திரம் அதிகமாகும். நாத்திகர்கள் செல்வத்தை சேர்க்கக்கூடியவர்களாக மாறிப்போவார்கள். திருப்பதி ஆலயத்திலே காணிக்கையாக மக்களால் கொடுக்கப்பட்ட தனங்கள் கொள்ளை போகும். முஸ்லிம்கள் ஆதிக்கம் என்பது இந்த பரதகண்டத்திலே முடிவுக்கு வரும். வஞ்சனைகள் அதிகரிக்கும். வேதங்களும் புராணங்களும் சரியான விளக்கங்களை சொல்வதற்கான ஆட்கள் இல்லாத காரணத்தால் அவை கேலிக்கூத்துகளாக மாற்றப்படும். வேத புராணங்களிலே சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் நையாண்டிக்கு ஆளாக்கப்படும். தர்ம சிந்தனை என்பது அறவே அற்றுப்போகும். குரோதம், அதர்மம் போன்ற தன்மைகள் அதிகரிக்கும். காமம் அதிகரிக்கக்கூடிய காரணத்தால் தவறான காரியங்கள் அதிகமாகவே நடைபெறும். உண்மையான ஞானிகளுக்கு பதிலாக கபட வேடதாரிகள் அதிகமாக மாறி அவர்கள் மக்களை சுலபமாக ஏமாற்றவும் செய்வார்கள். உண்மையான அன்பு, பந்தம், பாசம் என்பது குடும்ப அமைப்பிலே இல்லாது மாறிப்போகும். போதைப் பொருட்கள் மிக அதிகமாக பெருகிப்போய் மக்கள் போதைக்கு அடிமையாகி அதன் காரணமாகவும் நிறைய மரணங்களை சந்திப்பார்கள். அரசியல் என்கிற வகையிலே புதுமைகளை உருவாக்கி கொண்டு அந்த புதுமைகள் மூலமாக மக்கள் மீது தவறான வரிச்சுமைகள் செலுத்தப்பட்டு மக்கள் துன்புறுவார்கள். மக்களுடைய வாழ்க்கை ஆதாரங்கள் சீர்கெட்டு போகும். அரசர்கள் பெண்கள் கருச்சிதைவு செய்து கொள்வதற்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிப்பார்கள். சிறியவர்களுக்கு பெரியவர்களின் கருத்து எப்போதுமே ஏற்புடையதாக இல்லாது மாறிப்போகும். பெற்ற மகனை வஞ்சிக்கக்கூடிய தந்தையும் கணவனை துன்புறுத்தி கொலை செய்யக்கூடிய அஞ்சாத மனைவியுமாக இந்த கலியுகம் மாறிப்போகும். பெற்ற தாய் தந்தையரை பேணாமல் சுக வாழ்க்கையிலே மனத்தை செலுத்தி பெற்றோரை அனாதையாக விட்டுவிடக்கூடிய பிள்ளைகள் பெருகி போவார்கள். கற்பு என்பது கேலிக்குரியதாக மாறிப்போகும். பெண்கள் கற்பிழந்தவர்களாக மாறிப்போவார்கள்.
மூன்று தலைகளை கொண்ட பசுங்கன்று ஒன்று பிறக்கும். அதற்கு இரண்டு யோனிகளும் இருக்கும். அந்த இரண்டு யோனிகளிலே ஒன்று மனித யோனியாக இருக்கும். செம்பு, பித்தளை போன்ற உலோகங்களால் தயாரிக்கப்பட்ட நகைகள் போன்ற பொருட்களுக்கு தங்க முலாம் பூசப்பட்டு அவை தங்கம் என்று பொய் சொல்லி மக்களிடத்தில் ஏமாற்றி விற்று மோசடிகளை செய்வார்கள். பெற்ற பிள்ளைகளை விலைக்கு விற்கக்கூடிய நிலையிலே பெற்றோர்கள் தள்ளப்படுவார்கள். அழகுடைய பெண்கள் விளைபொருளாக மாறிப்போய் அடிமைகளாக சந்தைகளிலே விற்கப்படுவார்கள். உணவுப் பொருட்களுடைய தரம் குறைந்து போய் அற்ப லாபத்திற்காக கலப்பட உணவுகளை விற்பனை செய்து அதன் மூலமாக மனித இனத்திற்கு பல வகையான நோய்களையும் துன்பங்களையும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஏற்படுத்துவார்கள். உண்ணக்கூடிய உணவிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காரணமாக பற்பல விதமான புதிய புதிய நோய்கள் பரவ ஆரம்பிக்கும். பொருளாசை என்பது அதிகரித்து மக்களை மனிதத்தன்மையிலே இருந்து மாற்றி மிருகங்களாக மாற்றிவிடக்கூடிய நிலை ஏற்படும். இந்த உலகத்திலே பல பாகங்களிலே பூகம்பங்கள் ஏற்படும். விஷசக்திகளால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். உயிர் சேதங்களும் ஏராளமாக ஏற்படச் செய்யும். இப்படியான நிலைகள் எல்லாம் இந்த கலியுகத்திலே நடைபெறும் என்று ஹைதராபாத் நவாபிற்கு தன்னுடைய காலஞானத்தின் விவரங்களையெல்லாம் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் எடுத்துச் சொன்னார். இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டு மேலே வருவதற்கு ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகளை பின்பற்றி முறையாக யோக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் நிச்சயமாக தப்பித்துக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாது என்னால் அருளி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நம என்கிற துவாதசாட்சர மந்திரத்தை எவர் ஒருவர் 12,000 முறை ஜபித்து முடிக்கிறாரோ அவர் இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய பற்பல விதமான துன்பங்களிலிருந்து காப்பாற்றப்படுவார். இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் மாறிப்போவார்கள் என்பதை அன்றே வீரபிரமேந்திர சுவாமிகள் கணித்து இந்த உலகத்தாருக்கு தன்னுடைய காலஞானம் என்கிற நூல் மூலமாக உரக்கச் சொல்லியும் இருக்கிறார். இந்த உலகிலே துஷ்டர்கள் பெருகி போய்விட்ட காரணத்தால் மக்கள் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாவார்கள் என்று வீரபிரமேந்திர சுவாமிகள் சொன்னார்கள். துஷ்டர்களை அழித்து நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக நானே வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே மானிட ஜென்மம் எடுப்பதற்கு முன்பு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும். காசி ஆலயத்தில் இருக்கக்கூடிய நடனச் சிற்பங்கள் உயிர் பெற்று நடனம் செய்தபடியாக மனிதர்களோடு பேசும்.
நல்லவர்களுக்கு நாட்டிலே பெருமையே இல்லாமல் போய்விடும். தீமை அதிகரிக்கும். அந்த தீமையையும் கூட மக்கள் நன்மை என்பதாக தவறுதலாக புரிந்து கொள்வார்கள். குதிரை, மாடு போன்றவையெல்லாம் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகும். மக்களிடையே அமைதி, சாந்தம் என்கிற குணங்கள் மாறிப்போய் கோபக்குணங்கள் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடு செய்பவர்கள், விரதங்கள் அனுசரித்து முறையாக பக்தியை செலுத்தக்கூடியவர்கள் எந்தவிதமான உதவியும் தெய்வத்திடமிருந்து கிடைக்காமல் போய்விட்ட காரணத்தால் நாத்திகர்களாக மாறிப்போவார்கள். சில இடங்களிலே வேப்ப மரத்தின் இலைகள் கசப்பாக இருப்பதற்கு பதிலாக இனிப்பாக மாறியிருக்கும். காஞ்சி காமாட்சி கிருகிரு என்று சுற்றுவாள். ஒருவன் மனைவி மாற்றானுக்கும் மனைவியாக இருப்பாள். பகலிலே நட்சத்திரங்கள் தென்படும். அதனால் மக்களுக்கு பலவிதமான துன்பங்கள் ஏற்படும். குருவாயூரில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் மனிதர்களிடத்திலே பேசுவார். காசியிலே உள்ள கங்கை நீர் வற்றி போய் ஆறு இருந்த சுவடு தெரியாமல் மறைந்து போய்விடும். திருப்பதிக்கு செல்லக்கூடிய பாதைகளிலே தடங்கல்கள் ஏற்படும். திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய சொத்துக்கள் மற்றவர்களால் திருடப்படும். ஒன்றும் தெரியாத அப்பாவி மக்கள் துன்பங்களுக்கு ஆளாவார்கள். குணக்கேடர்களாக தவறான காரியங்களில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறி நல்லவர்களை அடக்கி ஆழ்வார்கள். கபடமான முறைகளிலே உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி உலக மக்களை ஏமாற்ற ஆரம்பிப்பார்கள். குடும்ப உறவுகள் கெட்டுப்போகும். தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, உற்றார், உறவினர், நண்பர் என்கிற உண்மையான அன்பு பாசம் என்பது இல்லாமல் போய்விடும். தேசத்திலே ஏற்படக்கூடிய அரசியல் மாற்றங்கள் காரணமாக மக்கள் மறைமுகமாக அடிமைகளாக மாற்றப்படுவார்கள். இப்படியாக ஏற்படக்கூடிய பல வகையான தரித்திரம் முதலாகிய துன்பங்கள் காரணமாக மக்கள் தொகையிலே 17% மக்கள் இறந்து பட்டு போவார்கள். அரசாங்கம் பெண்களுக்கு ஆதரவாக நடப்பதாக பொய் சொல்லியபடியாக பெண்களுக்கு எதிரான காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும். திடகாத்திரமாக இருந்து தேசத்தை காப்பாற்றக்கூடிய பக்குவத்தை கொண்டிருந்த சத்திரியர்கள் என்று அழைக்கப்பட்ட வம்சங்கள் நாளுக்கு நாள் நசித்து போகும். சிறியவர் பெரியவர் என்று எல்லோரும் காமப்பித்து பிடித்தவர்களாக மாறிப்போவார்கள். பசுவின் கருவிலே மனித குழந்தை ஜனிக்கும்.
இந்த உலகத்திலே பல வகையான துன்பங்கள் மக்களுக்கு ஏற்படும். விளைவிக்கக்கூடிய விளைபொருட்களிலே மோசடிகளை செய்யக்கூடிய காரணத்தால் நல்ல உணவுகளை கிடைக்காமல் அது காரணமாகவும் பலவிதமான நோய்களுக்கு ஆளாகி மக்கள் தங்களுடைய தேக பலத்தை இழந்து போய் தவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படிப்பட்ட பலவிதமான தொல்லைகள் எல்லாம் ஏற்படும் என்பதை ஹைதராபாத் நவாபிற்கு தன்னுடைய காலஞான நூலிலே இருந்து வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அறிவித்தார். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சொல்லிய காலஞானத்தின் இந்த விடயங்களை எல்லாம் கேட்ட ஹைதராபாத் நவாபு நடுநடுங்கி போனான். சுவாமி, இப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம் எதிர்காலத்திலே வரப்போகின்றனவா? அப்படியென்றால் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்னதான் வழி என்று கேட்கிறான். நல்லவர்களாக இருந்து, தெய்வ சிந்தனை கொண்டவர்களாக இருந்து, குரு விசுவாசம் தவறாதவர்களாக இருந்து நாம் சொல்லியிருக்கக்கூடிய துவாதசாட்சரி மந்திரம் என்று அழைக்கப்பட்ட ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நமக என்ற மந்திரத்தை மனதார எவர் ஒருவர் சொல்லுகிறாரோ அவருக்கு இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய துன்பங்களிலே இருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கும் என்று அருளி செய்து அங்கிருந்து புறப்பட்டு மறுபடியும் சுவாமிகள் கந்திமல்லைய பள்ளிக்கு சென்று சேர்ந்தார்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே வீரபிரமேந்தருடைய சரித்திரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.